மக்களே வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. சேலத்தில் பலியான அந்த விஜயனுடைய இந்த தவறான வெற்றி கழகம், தப்பான அரசியல் கட்சியாக இருக்கிற மாநில இளைஞர்களையும் குறிப்பாக இளம் பெண்களையும் இளைஞர்களையும் இந்த ஜென்சி கூட்டத்தை தப்பாக வழிநடத்துகிற மண்டையில மசாலா இல்லாத விஜய் மாதிரியே அவருடைய ரசிகர்களையும் வைத்திருக்கிற தற்குறி கும்பல் நடத்திய ஒரு கூட்டத்தின் காரணமாக நிர்வாகிகள் கூட்டம்னு சொல்லிட்டு கூட்டம் இல்லாததுனால எல்லாரையும் உள்ள சேர்த்துட்டு அதன் காரணமாக ஒருத்தர் செத்து போயிட்டாரு, பலியாயிருக்காரு. இருபத்தி முப்பத்தேழு வயசு சூரஜ், குழந்தை, ரெண்டு குழந்தைகள், மனைவி, மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சேலத்தில் அவர் வந்து ஒரு தொழிலாளியாக பணியாற்ற வெள்ளிப்பட்டறையில். இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கு அந்த உடலை வாங்க மாட்டோம், இவர் வந்து இதற்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி அது ஆர்ப்பாட்டம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா வட வட மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் செத்து போயிட்டான், அவ்வளோதான் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி தமிழர்கள் விட்டுல. அந்த வீடை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்தினர், அவரோடு பழகிய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. அந்த நாங்கள் உடலை வாங்க மாட்டோம், எங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்த உடனே அந்த மாவட்ட செயலாளர் இருக்கிற பார்த்திபன் ஒரு ஆள், அவர் வந்து ஏதோ நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் இது பண்றேன்னு என்னமோ சொல்லிட்டு ஓடி போயிட்டார். ஆள் இல்லை. இன்று காலை வரை கிட்டத்தட்ட மதியம் ஒரு மணி வரை அந்த ஆஸ்பத்திரி பக்கமே வராத அந்த பார்த்திபனுக்கு கடுமையான கண்டனங்கள். தலைமறைவாயிட்டார், ஓடி போயிட்டார், ஒளிஞ்சிட்டார் அப்படின்னு ஏகப்பட்ட ப்ரெஷரு. ஆஸ்பத்திரி வளாகத்துல வந்து பெரிய கூட்டம் கூட்டிட்டாங்க. என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, தவெகவை சேர்ந்த தற்கூரிகள் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, செத்தவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை, அதனால இங்க உறவினர்கள்லாம் பெருசா கூட்டம் வராது, செத்தவன் நார்த் இந்தியா தானே, அவனுக்கு என்ன பெருசா இங்க பெரிய சப்போர்ட் இருக்க போகுது, அப்படியே கண்டுக்காம விட்டுருவோம், நம்ம தப்பை வந்து அப்படியே நம்ம வந்து மாத்திடலாம், செத்தவன் எப்படி உள்ள வந்தான்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க பாஸ் கொடுக்கலன்னு பொய் சொல்லிடலாம். ஏன்னா கரூர்ல நாற்பத்தோரு பேரை கொன்ன பிறக்கும் அதை அரசு மீது பழி போட்டாங்க இல்லையா, இந்த கொலகார கும்பல் வந்து ஈஸியா மடமாத்துவாங்க. எப்படி மாத்திருக்காங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த வீடியோ. இந்த மரணம் வந்து கண்டிப்பாக அவர் பாஸ், அனுமதி பாஸோட தான் உள்ள போயிருக்காரு. யாரோ ஒருத்தர் அனுமதி பாஸ் கொடுத்துருக்காரு. இவர் நிர்வாகிகள் கூட்டம்னு சொல்லிட்டு நிர்வாகி இல்லாத ஒருத்தர்கிட்ட எப்படி பாஸ் கிடைக்குதுன்னா, கூட்டம் கூட்டுவதற்காக பொய்யாக நிர்வாகிகள்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுறாங்க. இவங்க தன்னெழுச்சியா எங்கேயும் வர்றதில்லைங்க, பூரா தருதல பசங்க, ம மண்டையில மசாலா இல்லாத முண்டங்க, எல்லாமே தண்டம், வேஸ்ட், இந்த குடும்பத்துக்கு ஆகாதது. இந்த மாதிரி எவன் ஒருத்தன் விஜயனுடைய ரசிகர்னு உங்க வீட்டுல சொன்னான்னா அவனுக்கு அங்க நீங்க சோறு போடாதீங்க. இப்ப எங்க என்ன உழைச்சிட்டு வர சொல்லுங்க, போயிட்டு சம்பாதிச்சுட்டு வர சொல்லுங்க.
தண்டமா நீங்க வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குறீங்க, அதுக்கு போய் தருதலையா போயிட்டு அதுங்க பேசுற பேச்செல்லாம் பாருங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட ட்விட்டர் வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா பூரா தர் தருதலைங்க பேசுற விஷயம்தான் வருது. இதுங்கெல்லாம் தாவேக்காவுடைய கட்சியில இருக்கிற ரசிக குஞ்சுமணிகள். அதுவும் இந்த பொண்ணுங்க பேசுற விஷயம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அப்பனை ஆத்தாலேயே நம்ம செவுட்டில் அரையணும் போல தோணுது. பேட்டி கொடுக்குறாங்க. நீங்க பேசுவது தப்பு இல்லை, அரசியல் கட்சியில வந்து இளைஞர்கள் வருவது தவறு இல்லை, ஆனா அடிப்படையில் அறிவோடு இருக்க மாட்டாங்களா? மற்ற எந்த கட்சியிலும் இப்படி இல்லைங்க. மற்ற எல்லா கட்சியிலும் மிக நேர்த்தியாக பேசுறாங்க. குழந்தைகள் கூட அவ்வளவு அழகா பேசுது. ஓட்டு போடு வயது இல்லாத குழந்தைங்க கூட மைக் நீட்டினீங்கன்னா அவ்வளவு நேர்த்தியா பேசுது. இதுங்க தான் தர்தலைங்க, ஒன்னுத்துக்கும் உதவாத கேஸ், உதவாக்கரைங்க, உருப்படாதது ஒண்ணு சுத்திட்டு இருக்கும் தெரியுமா ஊருக்குள்ள. மொட்டை பசங்க, புள்ளிங்கோ டைப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தறிகட்டு தரங்கட்டு சுத்திட்டு இருக்கிற கேரக்டர். இப்ப நம்ம விஷயத்துக்கு வரும். சூரஜுடைய மரணம் இருக்குல்ல, அது வந்து படுபாதக கொலை. திட்டமிட்டு மொட்டை வெயில்ல அழைத்து வந்து மக்களை வதைத்து, ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, அதிகாரத்துக்கு வரல, ஒரு சதவீதம் கூட எத்தனை சதவீதம் தெரியாது, வீட்டை விட்டு இருந்தால் வரமாட்டாரு, இவன் வந்து கொலப்பசி உள்ள ஆளு, போற ஊர்ல எல்லாம் காவு வாங்கிட்டே இருக்காரு, எங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வா வெளியே வான்னு சொல்லி வெளியே வராரோ விஜய், அங்கெல்லாம் மரணங்கள் நடக்குது. தொடர்ச்சியான மரணங்கள். மரணங்களும் இயற்கைக்கு மாறான மரணங்கள் தான். ஏற்கனவே ஏஜ் ஆகி இறந்து போறவங்க வேற, இயற்கைக்கு மாறான மரணம் தான் சுராஜுடைய மரணத்துல இப்போ எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவருக்கு எப்படி பாஸ் கிடைச்சதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் காவல்துறை. பாஸோட தான் உள்ள போயிருக்காரு. அவருக்கு பாஸ் கொடுத்த நிர்வாகி யாரு? அவர் யாருன்னே தெரியாது எங்களுக்குன்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இப்போ ஒரு போட்டோ ஆதாரம் வெளியே வந்துருச்சு. அவர் செல்பி, அந்த செல்பில அவர் வந்து இந்த தாவேக்காவோட கட்சியோட பொதுச் செயலாளர்னு ஒரு ஆள், இந்த வசூல் பார்ட்டி ஒரு ஆள் இருக்கார், கந்துவட்டி பார்ட்டி மாதிரியே இருப்பார், அதான் புஸ்ஸி ஆனந்த். அவர் பின்னாடி நின்றுட்டு இருக்கார். அவருக்கு மிக நெருக்கமான இடத்துல நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறார். அது வந்து இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அந்த புகைப்படத்தையும் நான் போடுறேன், நீங்க பாருங்க. அப்ப இவரை தெரியாது என்று சொன்னது அயோக்கியத்தனம். தெரிந்தே வந்திருக்கிறார். இருபது வருஷமா அங்க இருக்காருங்க. அப்ப எல்லாரோட பழகியிருப்பாரு. விஜய் ரசிகர்னு சொல்றாரு, அப்ப எல்லாரோட பழகியிருப்பாரு. வந்துட்டாரு, கூட்டத்துக்குள்ள வந்தாரு, வெயிலின் தாக்கம், இறந்து போயிட்டாரு. மனிதாபிமான உணர்வு இருக்கிறவன் ஐயோ நம்ம கூட்டத்துக்கு வந்து இறந்து போயிட்டானே, இவனுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணுமே, இந்த குடும்பத்தை நம்ம வந்து பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி மனமிறங்கி ஓடுறவன் தான் வந்து மனுஷன். நான் உங்களுக்காக நிப்பேன், நான் உங்களுக்காக நிப்பேன்னு பீலா விட்டுக்கிட்டு பொய் விட்டுக்கிட்டு வாயை திறந்தா பொய் விஜய்க்கு. எந்த மக்களுக்காக நிப்பேன்னு ஒரு செத்து போயிட்டேன் நான் குடும்பத்துக்கு நின்னியா, நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்ட, மறுபடியும் மறுபடியும் பனையூருக்கு ஓடி போயிட்டியோ, நீலாங்கரைக்கு ஓடி போயிட்டியோ, யார் வீட்டுல இருக்க?
எங்க இருக்கனே தெரியலையே, ஓடி ஒளிஞ்சிட்டியே நீ. உன்னை என்ன செய்ய முடியும்? என்ன லிஸ்ட்ல வைக்கிறது உன்னைய? மட்டமான மனிதராக இல்லையா அவரு? இந்த இப்போ இவர் வந்து சுராஜ் அந்த இளைஞர் முப்பத்தேழு வயசுல செத்து போயிட்டாரு. அந்த சாவு இயற்கைக்கு மாறான மரணம், பச்சையாக தெரிகிறது. விஜய் கூட்டத்துக்கு வந்து செத்து போனவரை எப்படி இந்த சாவை மடமாத்துறதுக்கு தவெக தற்குறிகள், அதுவும் குறிப்பாக நிர்வாக பொறுப்புல இருக்கிற தற்குறிகள், மண்டகணம் பிடிச்ச திமிரு பிடிச்ச பொறுக்கித்தனம் பண்ணுகிற அந்த அந்த இன்னும் அசிங்க அசிங்கமா வருது வாயில எனக்கு. நீ மனுஷனே கிடையாதாடா, உப்பு போட்டு தின்றீங்களா இல்லையான்னு கேட்க தோணுது. யாரை கேட்க தோணுது தெரியுமா? அந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ்னு ஒரு ஆளு. அவன் படிச்சு என்னங்க படிச்சு என்ன பிரயோஜனம்? அவன்லாம் யாருங்க அவன்? அவனுக்கு என்னங்க மரியாதை தெரியுது? அவனுக்கு வந்து நம்ம அந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் நான் வந்து அவர் இவர்லாம் பேச விரும்பல. ஏன்னா ஒரு மனித உயிரை மதிக்க தெரியாதுங்க. எவ்வளவு பொய் பரப்புறான் பாருங்க. பொய்யை என்ன பரப்புறான்னா, இவனுக்கு வந்து ஏற்கனவே இறந்து போன சுராஜுக்கு அவனுக்கு ஏற்கனவே நெஞ்சு வலி இருந்ததாகவும், ஆன்ஜியோ செய்யப்பட்டதாகவும், ஸ்டென்ட் வச்சதாகவும், என்னென்னலாம் பித்தலாட்டம் பண்ண முடியுமோ அவ்வளவு பித்தலாட்டம் பண்றாங்க. எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் பாத்தீங்களா? ஒரு உயிர் பறி போயிருக்கு, உங்களால் பறி போயிருக்கு, உங்களுடைய நிர்வாக சீர்கட்டால் பறி போயிருக்கு. ஒரு ஒழுங்காக கூட்டத்தை கூட ஒரு ஒரு ஐயாயிரம் பேரை திரட்டி கூட்டம் நடத்தவே வக்கு இல்லை. இந்த லட்சணத்துல நாட்டை ஆளணும்னு ஒரு ஆசை உங்களுக்கு. விஜய் ஒரு கொலைகாரன். நிதர்சனமாக விஜய் மீது கொலை வழக்கு போடணும். காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னே தெரியல. பார்த்திபன் மீது கொலை வழக்கு போடணும். ஏன்னா அவர் தான் மாவட்ட அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர். இந்த கூட்டத்துக்கு அவர் தான் ஏற்பாளர். பொய் பரப்பிக்கிட்டு இருக்க அருண்ராஜ் மீது வழக்கு போடணும். அவருக்கு எந்த விதமான உடல் உபாதைகளும் இல்லைன்னா அவருடைய பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கத்துல இருக்கிறவர் பேட்டி கொடுக்குறாங்க, உறவினர்கள் சொல்றாங்க. இருபது ஆண்டு காலம் அங்க எல்லார்கிட்டையும் நல்லா பழகி இருக்கிறவர் முப்பத்தேழு வயசுல திடகாத்திரமாக உங்க கூட்டத்துக்கு வந்து அநியாயமா அந்த குடும்பம் நடுத்தருல இருந்துச்சு. அவர் இல்லை, குடும்ப தலைவர் இல்லைங்க, செத்து போயிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு தமிழே தெரியாதான், ரெண்டு சின்ன குழந்தைங்க, அந்த குடும்பம் அவ்வளவுதான், தலைவன் இல்லை, இப்ப நடுத்தருக்கு வந்துருச்சு. நான் உங்களோட நிப்பேன் உங்களோட நிப்பேன்னா நீ யாரோட நிப்ப? ஓடி போய் ஒளிஞ்சிட்டிய. நீ எல்லாம் வந்து நீ சோறு தின்றியா என்ன தின்றன்னு கேட்க தோணணும். விஜயின் விஜய் மாதிரியான அந்த இந்த கொலைப்பசி உள்ள ஆளை எப்படிங்க நம்ம வந்து கண்டிக்காம இருக்க முடியும்? அவருக்கு முட்டு கொடுக்குறோம், எந்த தைரியத்துல முட்டு கொடுக்குறாங்க? இந்த அருண்ராஜ் இப்படி பேசினாரா? அருண்ராஜ் இப்படி பேசின உடனே அடுத்ததாக பேசிய அந்த மாவட்ட செயலாளர் அந்த பார்த்திபன், அவர் வந்து முதல் நாள் வந்து நான் உடனே வரேங்க, எல்லா ஏற்பாடும் நான் பார்த்துக்கிறேன், உடலை நான் அனுப்புறதுக்கு எல்லாம் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனவர் மதியம் வரை போகவே இல்லை. உடனே அங்க மக்கள் எல்லாம் கூடிட்டாங்க, யாரும் வரல, எல்லாம் ஓடி போயிட்டாங்க, ஆள் இல்லைன்னு சொன்ன உடனே எல்லாம் கூடிட்டாங்க. கூடின பிறகுதான் தெரியுது எல்லா பிரச்சனையும் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, உடலை வாங்க மாட்டோம்னு போராட்டம் பண்றாங்க. இந்த எல்லா பிரச்சனைகளும் வெளியே தெரிஞ்ச பிறகு வேற வழி இல்லாம எங்கேயோ தலைமறைவா பதுங்கி இருந்த பார்த்திபன் அப்புறம் ரொம்ப நல்லவர் மாதிரி வர்றாருங்க.
அங்கே போய் நாங்கள் அஞ்சலி செலுத்தினோம். அதை அங்கேயும் மானங்கட்டவங்க கொடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஊர்வலம் போகிறானுங்க. ஏன்னா கொன்று இருக்கீங்க ஒரு ஆளை கூப்பிட்டு போய், சூடு சொல்ற இல்லை, உப்பு போட்டு சாப்பிட்றீங்களான்னு கேட்க தோணுது. மானங்கட்ட கட்சியாக இருக்கிறது, கொலகார கட்சிங்க அது. அழுத்தங்களுக்கு ஏற்பட்ட பிறகு அஞ்சு லட்ச ரூபாய் அப்படின்னு அறிவிக்கிறாங்க போல இருக்கு. அது கூட இன்னும் முழுமையாக அதிகாரப்பூர்வ விஷயங்கள் வரல. கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்தாங்க அப்படின்னு அரசாங்கம் பத்து லட்ச ரூபா அறிவிச்ச உடனே அடுத்தது இருபது லட்சம் அறிவிக்க தெரியுது. அப்ப அது உயிர், நாற்பத்தோரு பேர் தான் உங்களுக்கு உயிர். இப்ப சுராஜ் உயிர் இல்லையா? அல்லது அவர் தமிழர் இல்லை என்பதனால் அவர் கொடுக்கலையா? நீங்க அவங்க நாற்பத்தோரு பேரை வந்து இருபது லட்சம் கொடுத்து எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு பக்கத்துல கூப்பிட்டு ஆறுதல் பண்ணது ஓட்டுக்காகவா? சுராஜுக்கு இங்க ஓட்டு இருக்காதுன்னு நினைச்சிட்டீங்களா? அல்லது வட மாநிலத்தை சேர்ந்தவர், அவருக்கு எதுக்கு நம்ம செலவு பண்ணணும்? கஞ்ச பிசினாரி, நம்ம நம்ம சொந்த காசு எவனும் கொடுக்க மாட்டோமே. விஜய் மாதிரியான ஒரு கஞ்ச பிசினாரி பார்க்க முடியாதுங்க. ஒத்த பைசா எடுக்க எடுக்காதவர், எல்லாம் ஸ்பான்சர். அவர் போட்டுட்டு இருக்கிற அனைத்து உடுப்புகளும் ஸ்பான்சர்ல வந்ததுன்னு சொன்னாலும் உண்மையா தான் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர் வந்து இந்த இதை இந்த இதற்கு இது வரைக்கும் எந்த விதமான ரியாக்டும் பண்ணலையே. நான் பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் எந்த ரியாக்டும் பண்ணலையே, என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? ஈவு இரக்கமே இல்லாத ஒரு அரக்க குணம் படைத்தவரா விஜய் அப்படின்னா அப்படிதான் சைக்கோ. கொன்னு கொன்னு விளையாடுறது தான் சைக்கோ தனம் தனமா இருக்குது. விஜயினுடைய பரப்புரை எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் காவு வாங்குறாருன்னா சைக்கோ தானே சொல்ல முடியும் நம்ம. இன்னும் என்னெல்லாம் இருக்கோ ரொம்ப மனிதா மனித உயிருக்கு, அதுவும் வந்து தமிழர்கள்னா நான் நீ இருபது லட்சம் கொடுப்பேன், வட மாநிலத்தை சேர்ந்தவனா கொடுக்க மாட்டேன், இரங்கல் கூட தெரிவிக்க மாட்டேன். யார் நீ? பதவி வெறிப்பிச்சு அலையிற. நாட்டு மக்களை நல்லா புரிஞ்சுங்க, இந்த மாதிரியான ஆபத்தானவர்களை உங்க ஏரியால கூட சேர்க்காதீங்க. உங்க வீட்டுல யாராவது தாவேக்கா இருந்தாங்கன்னா இதை காமிங்க. இந்த மாதிரி செத்து போனா என்ன பதில் சொல்றான் பாரு, உங்களுக்கு ஓடி ஒளிஞ்சிட்டான் பாரு, ஒரு பையன் கூட அங்க வரல பாரு, தொடர்ச்சியா செய்யறானுங்க, போற எல்லா இடங்களையும் காவு வாங்குறாங்க அப்படின்னு அவர்களுக்கு புத்தி சொல்லுங்க. கேட்கலன்னு வச்சுங்களேன், தப்பே கிடையாதுங்க. நாலு சாத்து சாத்துங்க, தப்பே கிடையாது. நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பாதுகாக்கணும். போய் த இந்த மாதிரி கும்பல்ல மாட்டி செத்தா அவன் ஓடிடுவாங்க. விஜய் ஓடிடுவாரு, கூட இருக்கிற எல்லாம் ஓடி போயிடுவாங்க, ஒரு பையன் கூட ஆம்பளையா நிக்க மாட்டானுங்க. ஐயோ தப்பு நடந்து போச்சே, நம்மளால தப்பு நடந்து போச்சே, உணர்வே இல்லாத ஜடங்கள் அதுங்க. இப்போ பார்த்திபன் நெருக்கடி காரணமாக அந்த அவ அந்த உடலை பெறுவதற்கு போய் அந்த வேலைகள்லாம் பார்த்து, அதுவும் பிரச்சனை வந்த பிறகு அந்த கூட்டத்துல சில பேட்டிகள்லாம் நிறைய வைரல் ஆயிருக்கு. அதுல நான் பார்த்ததுல ரெண்டு விஷயத்த வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். ஒன்று வந்து ஒரு பொண்ணு சொல்லுது, என் குழந்தைய எங்க அம்மாட்ட விட்டுட்டு வந்திருக்கேன், எங்க நான் வந்து எங்க வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க போகாத, பக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் சொன்னாங்க போகாத போகாதன்னு சொன்னாங்க, ஆனா அவங்க பேச்செல்லாம் மீறி தான் நான் வந்திருக்கேன். நான் வந்து பார்த்தேன், இங்க வந்து நான் வந்து நின்னேன், ரெண்டு நாளா நான் சாப்பிடல, எனக்கு மயக்கம் வரல, எனக்கு எதுவும் நடக்கல, ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன்.
கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேரை என்ன பண்ணாங்க, சும்மாவா ஊசி போட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு பேசுது ஒரு பொண்ணு. இது பொம்பளை, இது பொண்ணா, இது பேய், இது பிசாசு, இது ஒரு ஜென்மம். இவ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணவன் வந்து நீ எல்லாம் வந்து என்ன லிஸ்ட்ல உன்னை சேர்க்கறது? அவளை அவளை செருப்பு கட்டி அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும். ஒரு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை இப்ப காவல்துறை தயவு செய்து இந்த பொண்ணு பொண்ணை வந்து நீங்க வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும். இந்த பொண்ணு வந்து ஊசி போட்டு செத்து போனாங்கன்னு ஒரு பொய்யை பரப்பியிருக்கா,
ரெண்டு நாளா சாப்பிடல, மயக்கம் போடல, தலை வலிக்கல, வாந்தி வரல, நல்லா தான் இருக்கேன். கரூர்ல வந்து நாற்பது பேர் என்ன சும்மா கொன்னாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. இப்ப வந்து தொட்டு பார்க்க சொல்லுங்க.
உண்மைக்கு மாறான தகவலை சொல்லியிருக்கா. ஒருவேளை இந்த பொண்ணு ஊசி போட்டு செத்தது எனக்கு தெரியும்ன்ற எண்ணத்துல ஒருவேளை ஆதாரங்கள் வச்சிருக்கலாலும் வச்சிருக்கலாம். ஆக இந்த பொண்ணு யாருன்னு பார்த்து இந்த பொண்ணை காவல்துறை கைது பண்ணணும், விசாரணை கூப்பிடணும். அம்மா நீ வந்து இந்த மாதிரி ஊடகத்துல சொல்லியிருக்க, இந்த மாதிரி நாற்பத்தோரு பேரை ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு சொல்லியிருக்க, எந்த அடிப்படையில சொன்ன, அதை வந்து எங்களுக்கு வந்து நீ வந்து விளக்கம் கொடுக்கணும்னு இந்த பொண்ணுக்கு சம்மன் அனுப்பி வரவழைத்து இந்த பொண்ணுகிட்ட விளக்கம் கேட்கணும். தமிழக காவல்துறை இதை கவனிங்க. சும்மா கண்ட போக்கில் எல்லாரும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போய் அதை ஊடகத்துல இந்த தற்கொலை கும்பலுக்கு எதுவும் தெரியாதுங்க, எல்லாத்தையும் பேசுவானுங்க, அடிச்சு விடுவானுங்க. ஆளுங்கட்சி மீது ஆத்திரம் இருந்தா என்ன வேணா சொல்லுவானுங்க. ஏன்னா எதுவுமே தெரியாதா, அறிவு கெட்ட ஜென்மம் தானே இது, மண்டையில மசாலா இல்லாத கும்பல் தானே. இவள இவெல்லாம் வந்து ஒரு பொண்ணுன்னு சொல்றதுக்கு, ஒரு அம்மான்னு சொல்றதுக்கு, ஏன்னா இவ புள்ளைய விட்டு வந்தானே இவ ஆத்தாக்காரி, அந்த புள்ளைய எப்படி ஆக போகுதுன்னு தெரியல நமக்கு. பெண்கள் மீது நமக்கு மரியாதை இருக்குங்க, ஆனா இதெல்லாம் பொண்ணு லிஸ்ட்லயே எடுக்கக்கூடாது நம்ம. இதெல்லாம் வேஸ்ட், இருக்கிறதே வேஸ்ட். இவங்க குடும்பத்தார் இதை கவனிக்கணும். இந்த குடும்பத்தாரை இவளை கல்யாணம் பண்ணியிருக்கிற புருஷங்காரனும் இவளை நாலு சாத்து சாத்துறதுல போய் எங்க போனாலும் இந்த மாதிரி பேசுவியா, பொய்யா சொல்லுவியா, உனக்கு தெரியுமா இந்த உண்மை, நீ எப்படி பொய் சொல்லுவ அப்படின்னு போட்டு செம பொல பொழக்கணும். பொழந்தாதான் இந்த மாதிரி பொய் பரப்ப மாட்டான். ஒருவேளை அது உண்மை இருந்ததுன்னா வெளிச்சத்துக்கு வரட்டும். அப்ப சிபிஐ காரணம் தேடிக்கிட்டு இருக்குல்ல, சிபிஐ இவளை கூப்பிட்டு விசாரிக்கணும். இவளை கூப்பிட்டு எப்படி நீ சொல்லுவ, இந்த இந்த பொது வெளியில இவளை பகிரங்கமாக ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறேன்னா உனக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்ததுன்னு நீ சொல்லி ஆகணும்னு கேட்கணும்.
வணக்கம் சாட்டேனா, வணக்கம் வணக்கம் வணக்கம். பாத்தீங்களா கூட்டத்தை? பாத்தீங்களா கூட்டத்தை? பாத்தீங்களா என்ன? கூட்டத்தை பாத்தீங்களா? சேலம் பக்கம் வந்துடாதீங்க பசங்க, பாத்துக்கோ. மோசமான பயலுங்க நம்ம பயலுங்க, பாத்துக்க. தேவையில்லாம விஜய் பத்தி பேச தேனி மாவட்டம் போலாம், சேலம் மாவட்டம் வராத. சொத்து நாங்க தளபதி அப்படின்னா உனக்கு காலி பண்றோம். ஒரு கோடியில எட்டு கோடி பேர்ல நூறு பேர் சைக்கோ இருக்கிறான், கட்டாம் சைக்கோ இருக்கிறான். தளபதி ஒரு ஆளுக்காக மட்டும்தான் இந்த கூட்டம்.
அடுத்து ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிருக்கு. அந்த வீடியோல வந்து பேசுகிற அந்த நபர் நிச்சயமாக சமூக விரோதியாக இருக்க தான் வாய்ப்பு இருக்கு. அல்லது ரவுடித்தனம் பண்ணணும், பொறுக்கித்தனம் பண்ணணும், அவர் வந்து நான் கொலை பண்ணிடுவேன், நான் கழுத்தை வெட்டிடுவேன் அப்படின்லாம் அதுல வந்து வீடியோவில் பேசுறாரு. யாரை அவர் மிரட்டுகிறார் என்றால் சாட்டை துரைமுருகனை மிரட்டுறார். அவர் தொடர்ச்சியாக விஜய்க்கு நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து போடுவதால் அந்த வீடியோக்கள் கடுமையான எதிர்வினை ஆற்றுவதனால் வைரலாக போறதுனால உடனே அவரை வந்து நீ தேனி போலாம், ஆனா சேலத்துக்கு வந்தீங்கன்னா உன்னை வந்து நாங்க வந்து கொன்றுவோம் அப்படின்ற லெவல்ல தான் அவர் கொலை செய்து விடுவதாக மிரட்டுற அந்த வீடியோ வருது. தமிழக காவல்துறை இதையும் கவனிக்கணும். அந்த அந்த மிரட்டல் விடுக்கிற நபரை, அது ஒரு தற்குறி, அது பார்த்தாலே தெரியுது, அது வந்து பொறுக்கித்தனம் பண்ற கேரக்டரா தான் தெரியுது. அது அது வந்து ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து உணர்ச்சி மிகுதியினால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறவர்கள் அப்படின்னு எடுக்க முடியாது. இது உணர்ச்சி மிகுதி மட்டும் இல்லை, இது வந்து திட்டமிட்டு ரவுடிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தவெக. அது ஆதவ் ஒரு அமாவாசை என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் வீட்டுக்கு அனுப்புவோம், அங்க அனுப்புவோம், இங்க அனுப்புவோம்னு நாங்க பதிவு போட்டுட்டு ஆட்களை அனுப்புவோம்லாம் பேசுறாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னா இதுதான் காரணம். இந்த ஆதவ் மாதிரி ஆட்கள் கொடுக்கிற தைரியத்தின் விளைவாகத்தான் இது வந்து தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. அந்த நபர் குறித்து காவல்துறை கவனத்தில் எடுத்து அவன் யாருன்னு பார்த்து அவனையும் கூப்பிட்டு இதற்கு என்ன விஷயம், ஏன்னா திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அது அந்த பழியை வந்து தமிழ்நாடு அரசு மீது போடுவதற்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அதனால முளையிலேயே கிள்ளிடணும். இந்த மாதிரி வந்து மிரட்டல் விடுக்கிற நபர்களை சமூகத்துல நடமாட விட்டா ஆபத்து. ஏன்னா இதுங்க வந்து உணர்ச்சியில என்ன வேணா செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு தான் மூளையில்ல, அறிவில்லை, தற்கு தற்கொலை கூட்டமா இருக்குல்ல. பொறுக்கித்தனம் பண்றவனுக்கு என்னங்க வந்து நம்ம மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கு? தேவை தேவையில்லைல்ல. ஸோ இந்த நபர் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய ஒரு கோரிக்கை. இது மட்டுமாங்க, ஏதோ இதுங்க ரெண்டு பேசுதுன்றது அர்த்தம் இல்லை. ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய அனைத்து தலைவன் உட்பட சொல்றேன், விஜய் உட்பட இருக்கிற எல்லாரும் பேசுகிற அனைத்துமே தற்குறித்தனமாக தான் இருக்கு. அதுல எதுலையுமே உருப்படியான விஷயம் எதுவுமே கிடையாது. அப்புறம் அவர்களை எந்த லிஸ்ட்ல எடுக்க முடியும்? ஆக இவர் முத்தாய்ப்பாக இந்த வீடியோ முடிக்கிறது முன்னாடி ஒன்று சொல்றேன். இப்போ கடைசி கடைசியாக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மரணம் நடந்த உடனே காவல்துறை திட்டமிட்டு எங்களுக்கு வந்து இந்த டைமை அவங்க தான் அலாட் பண்றாங்க, மற்றவங்களுக்குலாம் ஈவினிங்ல கொடுக்குறாங்க, எங்களுக்கு மட்டும் இவங்க திட்டமிட்டு இந்த டைமை அலாட் அலாட் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை மறுபடியும் பரப்புவதற்கு திட்டம் போட்டு அப்படிதான் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த மாவட்டத்தை சேர்ந்த இந்த கூட்டம் நடத்தணும் நாங்கள் முடிவு பண்ண பார்த்திபன் கடிதம் கொடுத்திருக்காரு காவல்துறைக்கு, எங்களுக்கு பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் டைம் வேணும்னு கேட்டிருக்காரு. அவர்கள் கேட்ட நேரத்தை காவல்துறை ஒதுக்கி கொடுத்திருக்கு. காவல்துறை அபிஷியல் பேஜிலேயே அந்த கடிதத்தை போட்டாங்க. அந்த கடிதத்தை போட்ட பிறகு இப்போ என் முட்டு கொடுத்தவன் மூஞ்செல்லாம் எங்க போய் வச்சுக்கிறதுன்னு தெரியல. இவனுங்க திட்டமிட்டு தாங்க பகல்ல வந்து இந்த வேலை செய்வாங்க. ஏன்னா அப்பதான் இவருடைய கூட்டத்தை வந்து வைட நான் கடந்த வீடியோல சொன்ன மாதிரி ட்ரோன் காட்சிகளுக்கு விளம்பரத்துக்காக மக்களை கூப்பிட்டு கொண்டுகிட்டே இருக்காங்க. இந்த கொலகார கும்பலை காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது மட்டும் இல்ல, இந்த கட்சி தடை செய்யப்பட வேண்டிய கட்சிக்கான அனைத்து காரணங்களும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இது போன்ற கட்சிகள் வளரவே கூடாது. மிக மிக ஆபத்தானவர்கள்.
ஆக ஒரு உயிரை பலி கொடுத்துட்டு கூட உணர்வில்லாமல் அதற்கு மடை மாற்றுகிற வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உடம்பு சரியில்லை அதனால வந்தாரு, அவர் செத்து போயிட்டாரு. அப்ப இனிமே வந்து தவெக கூட்டத்துக்கு வருகிற எல்லாருக்கும் இனி என்ன பண்ணணும்னா மெடிக்கல் சர்டிபிகேட்டோட போங்க. இந்த வீணா போன விஜயை நீங்க பார்க்க போனோம்னா மெடிக்கல் சர்டிபிகேட்டோட போங்க, உங்க உடல் நலத்துல நீங்க ஃபிட்டா இருக்கீங்கன்னா தான் உள்ள விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை செஞ்சு அங்கேயும் சாவடிப்பாங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மரணங்கள் ஏற்படுத்துவது வழக்கமான ஒண்ணு. மரணம் சம்பவிச்ச பிறகு ஒன்றும் தெரியாத மாதிரி ஓடி போயிடுது, வழக்கமாக நடக்கிறது தானே அது. அதை நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது இல்லை. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அந்த ரெண்டு வீடியோ நான் வந்து ப்ளே பண்ணுறேன். நான் சொன்ன அந்த கொன்னுருவேன் அப்படின்னு கையை காட்டின ஆக்ஷன் பண்ணி அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் கூடிய அந்த பொறுக்கித்தனம் செய்கிற அந்த நபருடைய வீடியோவும், என் பிள்ளைய ஊ அம்மா கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன் ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு ஒரு ஒரு பொண்ணு பேசிச்சுல்ல, அதை பொண்ணு லிஸ்ட்லேயே எடுக்காதீங்க. அது வந்து அது வந்து சாபக்கேடு. அது இந்த கொலைப்பசி உள்ள விஜயினுடைய ரசிகைன்னு சொல்லிக்கிட்டு திரியிற பொய் பரப்புகிற கேரக்டர். அந்த குடும்பத்தார் இதை விட அவமானம் உங்களுக்கு வேணாங்க, மிக மிக அவமானம். இனிமேல் எந்த மூஞ்சி வச்சு நீங்கள் வெளியே பத்து பேர்கிட்ட பேசுவீங்க? மானத்தை வாங்கி வச்சிருக்காளே, இல்லாத ஒன்றை பரப்பி எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லை, எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு டான்ஸ் ஆடுறான்ல, என்ன மாதிரியான மனநிலைங்க? இதுக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் ஒன்று சொன்னிச்சு, என் புருஷனை விட எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பேசிச்சு. இதுங்கெல்லாம் வந்து இதுங்க என்ன என்ன லிஸ்ட்ல எடுக்கிறதுனே தெரியல. நான் என்ன சொன்னாலும் உரைக்காத ஜென்மங்களை திரும்ப திரும்ப நம்மளும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். இதுவரை எதிர்வினை ஆற்றாத, ஒரு வாய் திறக்காத பயந்தாங்கொள்ளி தொட நடுங்கி பதுங்கி இருக்கிற ப பனையூர் பண்ணையாறு, வீட்டுக்குள்ள போய் பதுங்கிட்ட பண்ணையாறு, வரி கட்டாத புலி, புலி இல்லை எலி, பெருச்சாளி, ஊழல் பெருச்சாளி, இதுக்கு என்ன எதிர்வினை ஆற்ற போறாரு? இல்லை அந்த குடும்பத்தாருக்கு என்ன இழப்பீடு கொடுக்க போறாரு? சுராஜ் குடும்பம் இப்போ நடுத்தருவில் ரோட்ல நிற்கிறாங்களே, அவர்களுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? மனசாட்சி இருந்ததுன்னா பேசுவாங்க. இவங்களுக்கு தான் மனசாட்சியே கிடையாது, மரகண்டவனுங்க வேற. ஓகே, எனிவே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள், தயவுசெய்து உங்கள் நண்பர்கள் தவெகவை சேர்ந்த யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள திருத்த முடியும்னா சொல்லி புரிய வைங்க. சில பேர் தூங்குறவனை எழுப்பிடலாம், நிஜமா தூங்கிட்டு இருக்கான அவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறான் பாருங்க ஒருத்தன், அவனை எழுப்பவே முடியாது. அப்புறம் அவனுடைய விஷயம், அவன் பட்டு, அதாவது பழமொழி சொல்லுவாங்கல்ல, திருந்துவான், பட்டு திருந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க, பட்டாலும் திருந்த மாட்டேங்கிறானுங்க. என்ன நடக்குது அப்படின்றத இனி வரும் காலங்களில் இந்த தவெக என்ன லட்சணத்தில் இருக்க போகுது. தேர்தலுக்கு அப்புறம் இவங்க ஓடி போயிடுவாங்க எல்லாரும். ஏன்னா மக்கள் வந்து செருப்பால் அடிப்பாங்க, அப்போ வந்து ஓடி போயிடுவாங்க. இந்த தேர்தல் வரைக்கும் இன்னும் எத்தனை கூட்டம் போட போறான், எத்தனை பேரை காவு வாங்க போறான்னு தெரியல. அந்த பதட்டம் தான் நமக்கு இருக்கு. ஐயோ வீட்டை விட்டு விஜய் வெளியில வராரே, இன்னைக்கு எவன் சாவ போறான்னு தெரியலையே, எந்த அப்பாவி குடும்பம் நிர்கதியா நிக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற பதட்டம் நமக்கு இருக்கு. ஏன்னா நம்ம மனுஷனா இருக்கிறோம், அதனால நமக்கு பதட்டம் இருக்கு. நம்ம ஒரு அப்பாவா இருக்கோம், பிள்ளைகள் இருக்காங்க, நமக்கு குடும்பம் இருக்கு அப்படின்னு ஒரு பதட்டம் நமக்கு இருக்கு. இதுங்க தான் குடும்பத்தையே மதிக்காது, அப்பா ஆத்தா சொல்றதை கேட்காது, பூரா தருதல தறிக்கெட்ட கூட்டமா இருக்கு, தற்குறி கூட்டமா இருக்கு. அந்த நடிகன் பின்னாடி போனா இந்த தான் நடக்கும். அதுவும் இந்த விஜய், குறிப்பாக விஜய் என்கிற இந்த நடிகர் குடும்பத்தையே பார்க்காத விஜய் என்கிற நடிகன் பின்னாடி போனா என்ன நடக்கும்ன்றத ஒவ்வொரு ஊர்லயும் சம்பவங்கள் பார்த்து கூட நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்கன்னா என்ன பண்ண முடியும்? எனிவே, மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தோம். ஒன்றரை வயசு குழந்தைய நான் விட்டுட்டு வந்திருக்கேன் எங்க அம்மா கிட்ட. அவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க, கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஆயிரும் நீ போவாதன்னு. அதெல்லாம் தாண்டி நான் எங்க அண்ணனை பார்க்க தான் வருவேன்னு சொல்லி எங்க அண்ணனை ஹாப்பியா சந்தோஷமா பக்கத்துல நின்னு பாத்திருக்கேன். இதை விட வேற என்னங்க வேணும்? அவரை பார்த்த சந்தோஷத்துல ரெண்டு நாளா நான் அவரை சாப்பிடல. அவருக்காக நான் வெயிட் பண்ணி இன்னைக்கு நான் காலையில இருந்து இங்க வந்து நின்னு பாத்திருக்கேன். கத்தி கத்தி இன்னைக்கு என் தொண்டையே கட்டுற அளவுக்கு அவ்வளவு ஹாப்பியா அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். வீட்டுல இருந்து போயில அவ்வளவு தடங்கள், பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் அப்பா அம்மாவா இருக்கட்டும், வேணாம் வேணான்னு சொன்னாங்க. அவங்கள பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் நம்பி வந்தேன். எங்க அண்ணனை நம்பி தான் நல்லா தான் நின்னுட்டு இருக்கேன். ரெண்டு நாளா சாப்பிடல, மயக்கம் போடல, தலை வலிக்கல, வாந்தி வரல, நல்லா தான் இருக்கேன். கரூர்ல வந்து நாற்பது பேர் என்ன சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. இப்ப வந்து சொட்டு பார்க்க சொல்லுங்க.
வணக்கம் சாட்டேனா, வணக்கம் வணக்கம் வணக்கம். பாத்தீங்களா கூட்டத்தை? பாத்தீங்களா கூட்டத்தை? பாத்தீங்களா கூட்டத்தை? பாத்தீங்களா? சேலம் பக்கம் வந்துடாதீங்க பசங்க, பாத்துக்கோ. மோசமான பயலுங்க நம்ம பயலுங்க, பாத்துக்க. தேவையில்லாம விஜய் பத்தி பேச தேனி மாவட்டம் போலாம், சேலம் மாவட்டம் வராத. சொத்து நாங்க தளபதி அப்படின்னா உனக்கு காலி பண்றோம். ஒரு கோடியில எட்டு கோடி பேர்ல நூறு பேர் சைக்கோ இருக்கிறான், கட்டாப் சைக்கோ இருக்கிறான். தளபதி ஒரு ஆளுக்காக மட்டும்தான் இந்த கூட்டம்.